ரொம்ப ஹெல்தி அண்ட் டேஸ்டியான இந்த லட்டுவை ஒன்ஸ் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு சொல்லுங்கள். கண்டிப்பாக கடையிலேருந்து வாங்குற லட்டுவை ஸ்டாப் பண்ணிடுவீங்க. ப்ரோட்டீன் அண்ட் அயன் நிறைஞ்ச இந்த திணை அரிசியில் ரொம்ப சுலபமான மெத்தடில் இந்த திணை லட்டுவை பண்ணிடலாம். 5 to 6 days வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். அண்ட் கிட்ஸுக்கு ஒரு பெஸ்ட் ஸ்நாக் ரெசிபின்னு சொல்வேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நல்ல குவாலிட்டி அண்ட் சுத்தமான பாரிஸ் ஃபாக்ஸ்டைல் மில்லட் தான் எடுத்திருக்கேன். இந்த திணை அரிசியில் அதிக அளவில் நம்மளுக்கு ப்ரோட்டீன் அண்ட் அயன் கிடச்சிரும். ஸோ வெயிட் லாஸ் ஜேர்னியில் நீங்கள் இந்த திணை அரிசியை தாராளமாக எடுத்துக்கலாம். வெரைட்டி ஆஃப் ரெசிபிஸ் இதில் செய்யலாம். நான் 2 கப் திணை அரிசியை தண்ணியில் அலசி எடுத்துட்டு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு துணியில் இந்த அரிசியை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு ஃபேன் காற்றுல காய வச்சுட்டு இந்த பேனில் சேர்த்து லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் வறுத்து எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சம் நெய், கட் பண்ண முந்திரி பருப்பு, துருவின தேங்காய் சேர்த்து பொன்னரமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இனிப்புக்கு பாரிஸோட ஜாகரி பவுடர் தான் எடுத்திருக்கேன். இதில் எந்த ஒரு டஸ்ட்டும் இல்லாதனால நம்ம டேரெக்டாகவே யூஸ் பண்ணிக்கலாம். பாகு காய்ச்சணும்லாம் கிடையாது. அவ்வளோதான். ஒரு பிளேட்டில் நம்ம பொடிச்சு வச்சிருந்த திணை அரிசி மாவு, ஜாகரி பவுடர், வறுத்து வச்சிருந்த முந்திரி, தேங்காய் அண்ட் கொஞ்சம் போல நெய்யை சூடு பண்ணி சூடாகவே இதில் சேர்த்து எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி லட்டு பிடிச்சி எடுத்தீங்கன்னா திணை லட்டு ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இனிமேல் கடையில் வாங்குவீங்களா இல்லையான்னு சொல்லுங்கள்.